Bigg Boss இன்றைய எபிசோடோட மூணாவது ப்ரோமோ வந்து வெளியாயிருக்கு. இந்த ப்ரோமோவை பார்க்கும்போதே வந்து எல்லாருக்குமே வந்து சந்தோஷமாக தான் இருக்கும். அப்படி ஒரு ப்ரோமோவை சூப்பராக வந்து இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. இந்த ப்ரோமோவை பார்க்கும்போதே ஓவியா திரும்பி வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. இந்த ப்ரோமோ ஆரம்பிக்கும் போதே ஆரவ் வந்து ஓவியா கிட்ட வந்து சாரி கேட்டிருக்காரு. காலையிலேருந்து உன்னை நான் அவாய்ட் பண்ணதுக்காக சாரி, அதுக்காக நான் வருத்தப்படுறேன் அப்படின்னு ஓவியா கிட்ட வந்து ஆரவ் சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சினேகன், ஆரவ், ஓவியா இவங்க மூணு பேரும் கார்டன் ஏரியாவில் உட்காந்துருக்காங்க. அப்போ ஓவியா வந்து ஆரவ் பார்த்து கேட்குறாங்க, இருக்கா இல்லையா என்பதில் தான் எனக்கு குழப்பமா இருக்குது, அது சரியாக தெரிஞ்சிடுச்சுன்னா நான் அதெல்லாம் மறந்துட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்னு ஆரவ்கிட்ட சொல்கிறாங்க. உடனே ஆரவ் வந்து எதுவுமே இல்லை அப்படின்னு ஓவியா பார்த்து சொல்கிறாரு. உடனே ஓவியா கொஞ்ச நாள் அப்படியே ஆரவை பார்த்துட்டு, இனிமேருந்து நீ என் பின்னாடி வராத, இனிமேருந்து என் வாழ்க்கையில நீ கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சும்மா கெத்தாக வந்து நடைய கட்டிட்டு போயிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் சினேகன், வையாபுரி ரெண்டு பேரும் பெட்ரூமில் இருக்காங்க. அப்போ ஓவியா வந்து பெட்ரூமுக்குள்ளே வராங்க. அப்போ வையாபுரி ஓவியா பார்த்து சொல்கிறாரு, உன் மேலே தப்பே கிடையாது, உனக்காக நான் எங்கே வந்து வேணாலும் வந்து பேசுவேன், நீ கவலைப்படாத அப்படின்னு ஓவியா கிட்ட வந்து வையாபுரி சொல்கிறாரு. அதோட இந்த ப்ரோமோ வந்து முடியுது. இந்த ப்ரோமோ பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்குது. ஓவியா மீண்டும் இயல்பான நிலைமைக்கு திரும்பிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நேற்று எபிசோடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆரவ் பின்னாடி அந்த அளவுக்கு வந்து அவங்க சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு ஒரே நிமிஷத்தில் ஆரவை தூக்கி ஓரம் கட்டிட்டு கெத்தாக வந்து நடைய கட்டிட்டாங்க ஓவியா. இனிமேருந்து வர எபிசோடில் மீண்டும் நம்ம பழைய ஓவியாவை பார்க்கலாம் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. மீண்டும் பழைய நிலைமைக்கு திரும்பியுள்ள நம்ம ஓவியாவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.